வணக்கம் நேயர்களே, Film voice பிடிச்சா உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த மிகப்பெரிய ஒரு கல்ட் கிளாசிக் படமான தளபதி படத்தை பார்க்க போகிறோம். மணிரத்னம் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமான தளபதி படத்தோட நிறைய விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இந்த படத்தோட கதை மட்டும் சொல்லாமல் சில முக்கியமான விஷயங்களும் சொல்லிட்டு தான் நம்ம வந்து இது போக வேண்டியிருக்கு. சரி, அப்படி என்னங்கிற விஷயத்தை நம்ம ஒன் பை ஒன் தான் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கதையை பார்த்துருவோம். அதாவது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் துரியோதனன் கர்ணன் உங்க ரெண்டு வரையும் ஃபேஸ் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான் வந்து இதை லோக்கலைஸ் பண்ணி வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு வந்து மணிரத்னம். அதை வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அப்படி இப்போ கதை என்னன்னு பார்த்தோம்னா வந்து தேவராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருப்பார். கட்ட பஞ்சாயத்து அது ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு அதுக்காக வந்து ஒரு பெரிய லோக்கலிஸ்ட் ரவுடியை வச்சு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஒரு டீம் வந்து இருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்போசிட்ல ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலியுகவர்தன். அவர் வந்து தேவராஜிட்ட அவரும் ஒன்றா இருந்தவங்க தான், தேவராஜ் தனியாக பிரிஞ்சுட்டார். இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பின்னணியில் இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைனால வந்து மம்முட்டி அவர்களுக்கும் மோதல் ஏற்பட அதுவே மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாகி உங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு நட்பாக உருவாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கலியுகவர்தன் தேவராஜையும் சூர்யா அதாவது ரஜினிகாந்த் வந்து பிரிக்கிறதுக்கு நிறைய பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. இந்த சூழ்நிலையில அந்த ஏரியாவுக்கு வர கலெக்டர் வந்து இந்த உங்க ரெண்டு பேருடைய கட்ட பஞ்சாயத்தெல்லாம் நான் வந்து கட்டு சொத்தமாக கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படத்தில் இறங்கி முயற்சி பண்றாரு. அதுக்கப்புறம் இவர் நினைச்ச விஷயத்த செஞ்சாரா, இவங்க கட்ட பஞ்சாயத்து விஷயத்தை கட் பண்ணாரா இல்லையா, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இதுக்கிடையில நிறைய கிளை கதைகள் இந்த படத்தில் எக்கச்சக்கமாக ட்ராவல் ஆகும். நீங்கள் படம் எக்கச்சக்கமானவர் பார்த்தீங்கன்னா அதனால வந்து சிம்பிளாக அந்த கதையை சொல்லியிருக்கேன், ரொம்ப டீட்டெயிலிங்காக சொல்லலை. சரி, இந்த படத்தில் வேற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கும்போது பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்த நடிகை நடிகர்களோட யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ரோலில் வந்து ஹீரோவை வந்து நம்ம ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார். இன்னொரு கேரக்டரில் வெயிட்டேஜான கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மம்மூட்டி நடிச்சிருப்பாரு. மம்மூட்டி மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோபனா நடிச்சிருப்பாங்க, கீதா நடிச்சிருப்பாங்க, நாகேஷ் நடிச்சிருப்பாரு, ஸ்ரீவித்யா, ஜெய்சங்கர், அதே மாதிரி அரவிந்த் சாமி கலெக்டர் கேரக்டர்ல எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட்ல நடிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஜினி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மம்மூட்டி, ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அந்த டைம்ல. அப்போ ரெண்டு பேருக்கான வெயிட்டேஜ் ஒரு படத்தில் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த மம்மூட்டி கேரக்டருக்கு முதல்ல மணிரத்னம் சாய்ஸ் பண்ணது வந்து விஜயகாந்த் தான். ஆனால் விஜயகாந்த் சமயத்தில் அவர் வந்து கால்ஷீட் பிரச்சனையோ இல்லாட்ட வேற ஏதோ சரியில்லை, அவர் ஒத்துக்கறல. ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து மம்முட்டி இந்த படத்தில் நடிச்சார். சரி, இந்த படத்துல வந்து சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன சொல்லணும்னு சொல்லியிருந்தோம்னா வந்து அதாவது இந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த புதுமையான விஷயங்கள் இந்த படத்துல பண்ணியிருப்பாங்க. அது வந்து கேமரா, எடிட்டிங், மியூசிக் எல்லாமே ரொம்ப டாப் லெவலில் இருக்கும். அதாவது கேரளாவில் மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் முத முதல்ல கொடுத்த படம்னா அது வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்த படங்கள்ல முதல் படம் வந்து அது இந்த படம் தான். ஏன்னா அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு படம் முப்பது படம் வந்து ஸ்க்ரீன் வெளியாகிறது பெரிய விஷயம் இல்லை. ஐம்பது படங்கள் முத முதல்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரசிகர் ஷோ வந்து ஸ்பெஷல் ஷோ போட்ட படமும் இந்த படம்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ரஜினிகாந்த் என்டர் ஆகிற சீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பேக் ட்ராப்ல சன்ரைசஸ் வரைகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஓப்பனிங் சீனாக இருக்கட்டும், அவங்க அம்மாவை பார்த்து பேசுகிற சீனாக இருக்கும், அவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பா வந்து சைசங்கிற அவர் பேசுகிற பேராக இருக்கும், அவங்க காதலி சோபனா அவங்கள பார்த்து பேசுறது. அதே மாதிரி எக்கச்சக்கமான ஃபைட் சீக்வன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பேக் ட்ராப்ல ரஜினி இருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான இருக்கும். இந்த மாதிரி சீக்வன்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து அவர் பேர் சூர்யா இருக்குன்னா சூரியன் வெப்பத்தையும் கொடுக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நம்மளை வந்து அதிகமான வெப்பத்தையும் கொடுக்க, நம்மளை வந்து தாக்குற அளவுக்கான விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளை வந்து அதை புரிய வச்சிருப்பாங்க. அதுப்பட்ட ஒரு போர்ட்ரேட் பண்ண ஒரு ஸ்டோரி தான் வந்து அந்த சூர்யா கேரக்டர் ரொம்ப சூப்பராகவே எடிட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா ராஜா சர்ம மிரட்டி விட்டுருப்பாப்புல. அந்த ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய சீன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே, அதாவது மம்முட்டியும் ரஜினி சந்திக்கக்கூடிய அந்த பேக்ட்ராப் வர சீன், அந்த லைட்டிங்கு, அந்த மலை சீன்ல அந்த பேக் லைட்டை வந்து காமிக்கிற சீன் இதெல்லாம் ரொம்ப டாப்பாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கொடுக்குற ஆர்ஆர்பா தெறிக்க விட்டுருப்பாரு ரஜினி சார், இளையராஜா சார். செம்மையான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கும். அந்த சீன் ஒவ்வொரு சீனுக்குமே வந்து ஆர்ஆர் ஒர்க்கு சும்மா மாசா பண்ணியிருப்பாரு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து அந்த அந்த கிளைமாக்ஸ்ல வருது, அப்புறம் வந்து இன்ட்ரோ சீன்ல வருது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காதலியோட பேசுறது, இப்படி நிறைய சீன்ல வந்து சும்மா பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருக்கும். இந்த படத்துக்காக பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா வந்து நிறைய மெனக்கெட்டு பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் கேமராமேன் ஒர்க் பாத்தீங்கன்னா சந்தோஷ் சிவன் அட்டகாசமா பண்ணியிருப்பாரு. ஒரு சூப்பரான ஒரு கேமரா ஒர்க் இதுல படத்தை ரொம்ப போர்ட்ரேட் பண்ணிருப்பாரு. அவ்வளவு லைவா இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு பிளாக் டோன்ல வந்து ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு டர்ட்டியான ஒரு லொக்கேஷன் மாதிரி தெரியும். பட் ஆனால் வந்து ஒரு கிளியரிஸ்டான ஒரு ஒரு லொக்கேஷன்ல ஃபார்ம் ஆன மாதிரியே வந்து ஒரு ஒரு இது கொடுத்துருப்பார், வந்து ஒரு ஒலி ஓவியம் கொடுத்துருப்பாரு இந்த படத்துல. அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி எடிட்டிங் கட்ஸ் சுரேஷ் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பார். அட்டகாசமான ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசம். ஏன்னா ரஜினி சாருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு படமா அந்த படம். ஏன்னா ரஜினி சார் வந்து இதுல வந்து ரொம்ப ஒரு லோக்கலைஸ்டா வந்து நடிச்சிருப்பார். ரொம்ப ஒரு இயல்பான ஒரு நடிப்பை கொடுத்துருப்பாரு. பழைய ரஜினி படங்கள்ல இருந்து கொஞ்சம் மாறி வந்து ஒரு இயல்பான நடிப்பை கொடுத்துருப்பாரு. அது எக்கச்சக்கமான சீன்ல வந்து அந்த ஸ்கிரீன்ல தெரியும். அது வந்து ஒரு சீன் ரெண்டு சீன் முடியாது. காதலிட்ட இந்த சோபனாட்ட பேசுற சீனா இருக்கும், மம்முட்டிட்ட பேசுற சீனா இருக்கும். அது அந்த ஒரு ஒரு பெரிய ரவுண்ட் டேபிள்ல வந்து ஒரு ஒரு சீன் நடக்கும். வந்து ஒவ்வொருத்தவங்களா கேட்டுக்கு ஒவ்வொருத்தவங்க பேசுற சீனும் அது இந்த போ எஸ்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கலெக்டர், இப்படி எல்லாரும் உட்காந்துருக்கும் போது ரஜினி கோவப்படுற சீன், இதெல்லாம் வந்து சும்மா அட்டகாசம் பண்ணியிருப்பார். அதே மாதிரி மம்முட்டி கிளைமாக்ஸ்ல பேசக்கூடிய, அவர் இறந்து போகிற டைம்ல பேசக்கூடிய சீனு, கலியுகவர்தன்ட்ட பேசுற சீன், இப்படி எல்லா சீனுமே வந்து ஒரு அட்டகாசமான மாசான என்ட்ரி கொடுத்துருப்பார் ரஜினி சார். மம்முட்டி அந்த மாதிரி வெயிட்டேஜ் செம்மையா தூக்கி சாப்பிட்டுருப்பாரு. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து அந்த சோபனா அப்பாட்ட அவர் பேசக்கூடிய வசனங்கள், ரஜினியை பற்றி அவர் எப்படி சொல்லுவார், அதுக்கான அதுக்கான அந்த டைமிங், அதற்கான டெலிவரி எல்லாமே வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பார் மம்முட்டி சார்.
அரவிந்த் சாமி இந்த படத்தில் முத முதல்ல ஒரு சின்ன ரோலை வந்து ஒரு நடிச்சிருந்தாலுமே அவரு கொடுத்த கேரக்டர் நீட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை கேரக்டர்னு சொல்லிதான் ஏகப்பட்ட கேரக்டர் இருக்குது. ஸ்ரீவித்யாவும் நம்ம நிறைய லென்த்தாக போயிடும். அப்படிப்பட்ட விஷயங்கள் இதில் நிறையவே இருக்குது. ஆனால் வந்து கேரக்டர் இந்த படத்தில் வெயிட்டேஜ் வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா வந்து கமலுக்கும் மணிரத்னத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம் ஒற்றுமை இருக்குது. அதாவது ஒரு படத்தோட இன்ஸ்பயர் ஆனாலும் சரி, காப்பி ஆனாலும் சரி, அதை ரொம்ப லோக்கலைஸ் பண்ணி அதுக்கு முக்கியத்துவமான ஸ்க்ரீன் பிளே கொடுத்து அது வந்து மக்களுக்கு ரசிக்கிற அளவுக்கு ஒரு கமர்ஷியல் ஃபார்மேட்டில் கொண்டு வந்து அதை ஹிட் ஆக்குறதுல ரெண்டு பேரும் ஒரு சில விஷயங்கள் சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. அது இந்த படத்துக்கும் பொருந்தும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஒரு இயல்பான ஒரு கதைகளத்தை ரொம்ப ஒரு எமோஷனலாகவும் விஷயங்களை கொடுத்துருப்பாரு. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா ரஜினி, நீங்கள் இப்படி ஒரு ரஜினி நீங்கள் பார்த்துருக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சீன் தான் கொடுப்பாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து சோபனாவை வந்து லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் வந்து தான் கொலை செஞ்ச ஒருத்தவனோட ம மனைவியை இவர் திருமணம் முடிக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சீன், மணிரத்னம் ஹைலைட்டான சீன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனாகவும் நான் வந்து ரொம்ப பார்ப்பேன். இந்த மாதிரி இந்த படத்துல நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா பிபிசி பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து இந்த படம் ராக்கம்மா கைத்தட்டு பாட்டு தான் வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ் ஹிட்டான பாட்டு. அதே மாதிரி பாட்டு நிறைய பாட்டு இந்த படத்துல ஹிட்டு. அதே மாதிரி குறிப்பிட்டு வந்து இந்த பாட்டு, அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆடக்கூடிய ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. ஒரு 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 சரியான ஃபோக் சாங்கு. அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். அதை தான் நான் வந்து நான் திருப்பி அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அது என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இதில் இருக்குது. அதேமாதிரி சுந்தரி கண்ணாலன்னு ஒரு பாட்டு இருக்குது. நிறைய பாட்டுகள் இந்த படத்தை சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஒரு பீட் சாங் ஒன்று, ஒரு தளபதி தளபதி சொல்லிட்டு அது ரொம்ப அட்டகாசமான ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இந்த படத்தில் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரஜினிகாந்த் வர்ற சீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேக் ட்ராப்பில் வந்து ஒன்று அந்த சன்ரைசஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வந்து அது அவனுடைய பேருக்காக அந்த சன்ரைசஸ்ங்கிற காட்சி எக்கச்சக்கமான இடத்துல வச்சிருப்பாங்க. அவர் போடுற சட்டுமே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷேடான ஷர்ட் தான் போட்டிருப்பார். அவ்வளோ நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்காக மெனக்கெட்டு உழைச்சிருப்பார் வந்து ரஜினி மற்றும் மணிரத்னம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மணிரத்னம் வந்த படங்கள்ல மிக முக்கியமான படங்கள்ல இந்த படம் ஒரு கல்ட் கிளாசிக்கான ஒரு படம். இன்னும் பாருங்க, உங்களுக்கு அந்த படத்தை வந்து ஆச்சரியப்படுத்த நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு மெனக்கெட்டான ஒரு படமா வந்து இந்த படம் தளபதி படம் இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.